வணக்கம் நேயர்களே, ரெண்டாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, பொறுமை அவசியம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். தன்னம்பிக்கை தேவை. மிதுன் ராசி நேயர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களின் தனிப்பட்ட திறமை வெளிப்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றலாம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். கன்னி ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் மாற்றம் உண்டு. பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். துளாராசி நேயர்களே, சுப செலவுகள் ஏற்படும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களின் தனிப்பட்ட ஆசைகள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால ஆசை நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய உறவுக்கு இடம் உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாராத மாற்றங்களை உணர்வீர்கள். தடைகளை விலகுவதற்கு தைரியம் கிட்டும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும்.